வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதுக்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 28ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 12/7/2025. பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நாள் முழுவதும் துவிதை திதி இருக்கு. இன்றைய நாளில் காலையில் 6:36 வரைக்கும் உத்திராட நட்சத்திரமும் அதற்கு பிறகு திருவோணம் நட்சத்திரமும் காணப்படுது. இரவு 7:31 வரை விஸ்கம்ப நாம யோகமும் அதற்கு பிறகு பிரீத்தி நாம யோகமும் இருக்கு. இன்றைய நாளில் மதியம் 2:01 வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரசை கரணமும் இருக்கு. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது அவசியமும் தேவை இருக்கிறவங்க அந்த பக்கம் போகிறதா இருந்தால் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு போகிற காரியம் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 7:45 முதல் 8:45 வரைவும், மாலையில் 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 9:08லேருந்து 10:42 வரைக்கும் ராகு காலமும், மதியம் 1:50 முதல் 3:23 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 6:01 முதல் 7:35 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துவிதை திதி. இதில் கட்டாயம் செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இந்த பாகவ பிரிவுகள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை இன்றைய நாளில் நடத்தக்கூடாது. எப்பவும் இந்த பாவ பிரிவு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை இன்றைய நாளில் நடத்தக்கூடாது. அதே மாதிரி இன்றைய நாள் நான் சொல்கிற ரெண்டாவது நாள், அதாவது தேய்பிறை தூய திதியினுடைய ரெண்டாவது நாள். ஒரு திருதியில இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஆனால் சிறப்பு ஒரு 3 நாள் விட்டுட்டு ஆரம்பிக்கிறது தான். அப்போ புதிய காரியங்கள் எதுவும் இன்றைக்கு தொடங்காமல் இருக்கிறதுக்கு நன்மை அப்படின்னு இதுக்கு இந்த திதிக்கு வந்து இன்னும் நிறையா நாமயோகங்கள் கரணங்களுடைய வலு இருந்துச்சின்னு சொன்னால் பரவாயில்ல, ஓரளவுக்கு அதை வச்சு நம்ம போகலாம். இப்போ இன்றைய திதியும் துதிய திதி விஸ்கம்ப நாமயோகம். ஏன்னா பிரீத்தி வர்றது இரவுக்கு மேலே தான் வருது. தைத்துளே கரணம் பரவாயில்ல, தைத்துளை கரணமும் ஒரு நல்ல கரணம் தான். அப்போ இன்னும் அந்த எல்லா, அதாவது ஒரு நாளில் 3 நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் செய்கிற அளவுக்கு ஓகே. பட் இங்கே வந்து ஓரளவுக்கு இரண்டு விஷயங்கள் அடிபடுறதுனால நம்ம இன்றைய நாளை நம்ம தவிக்கிறது நல்லது. புதிதாக ஆரம்பிப்பதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்கிறது தான், நாங்கள் சொல்கிறது பொது பலன். அப்போ அந்த பொது பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு துல்லியமாக அது வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்தா அப்படின்னு பார்க்கும்போது அந்த கணிப்பீடு துல்லியமாக இருக்குதான்னா உங்களுடைய ஜன ஜாதகத்தோட ஒப்பீடு பார்த்தா மட்டும்தான் தெரியும். எல்லாரும் இந்த ராசியை தூக்கி பிடிச்சிட்டு போகிறாங்க. ராசி மட்டும் முக்கியம், ராசியை விட முக்கியமானது லக்னம் தான். ஒரு ஜோதிடராக இருக்கட்டும், ஆலோசகராக இருக்கட்டும், எல்லாரும் லக்னத்தை வச்சு தான் பலனே சொல்லுவாங்க. அப்போ பலன் சொல்கிறதுக்கோ அந்த பலன் உங்களுக்கு புரியறதுக்கோ உங்களுக்கு லக்னம் அவசியப்படுகிறது. லக்னம், அடுத்தது ராசி, உங்களுடைய நடக்கிற மகா திசை புத்தி, இது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக. தசைநாதன் புத்திநாதன் இவர் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறாரா? இப்படி ஒரு சில விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளுக்குரிய சகல விஷயமும் உங்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாள் உங்களுக்கு சற்று நன்மைகளாக இருக்குது. அதாவது வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா, உங்களுடைய தம்பி தங்கைகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா, ஒரு பெரிய ஒரு செலவை நீங்கள் கட்டுப்படுத்த நினச்சிருந்தீங்கன்னா, நீண்ட நாளாக மன நிம்மதி இல்லைன்னு நினச்சிருந்தீங்கன்னா, அதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இந்நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்பையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக அண்ணன் அக்கா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்தது உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், விருப்பங்கள், அதில் சில தாமதங்கள் தடைகள் இன்றைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பெருசாக மனசில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அதை கடந்து போகிறது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாருங்கள். அடுத்து குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துக்கு மேலும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால வரக்கூடிய சகல விஷயத்தும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசியால லக்னாதிபதிங்கிற புதன் பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு சம்பந்தப்பட்ட விஷயம் இன்றைக்கு உங்களுக்கு அது ஒரு சிறப்பாக நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வெளிநாட்டுகளுக்கு கல்வி கற்க போக இருக்கிறவங்க, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கல்வித்துறையை தேடி போகிறவங்க, அந்த கல்வி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அப்போ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். தர்மசாஸ்தா வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்வது இதனால் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வருமானத்தை எதிர்பார்த்துருக்கலாம். இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்து, ஏதோ ஒரு லாபம், ஏதோ ஒரு வரவு, அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்தது நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியமாக சொல்லப்போனால் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேலை செய்துக்கிட்டு இருப்பீங்க, வெளியே போவீங்க, அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எப்போவும். அதே மாதிரி அண்ணன் அக்கா விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள், திருமணம் சம்பந்தமான புது வரன்களை தேடுபவர்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் அதாவது தரகராக இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறவங்க இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. நண்பர்கள், உறவினர்கள், பங்குதாரர்கள் இவங்க விஷயத்தில் எல்லாத்தையும் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் தொல்லை, உடல் ரீதியாக ஏதாவது உபாதைகள் இருந்தால் உடனடியாக சிகிச்சை நாடுறது, முக்கியமாக தந்தைக்கு ஏதாவது உடல் ரீதியான இருந்துக்கலாம், அவரோட கடன் பிரச்சனைகள் வரலாம், கொடுக்கல் வாங்கல் ஏதாவது ஒரு விஷயங்கள் வரலாம், அதே நேரம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவர் தடை எதுவும் போடலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயம் இந்த ரெண்டு விஷயத்தில் உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான், சூரிய பகவான் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள் விஷயங்களில் இன்றைக்கி சில நன்மைகள் நடக்கும். நீண்ட நாளாக குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணுறவங்க அதுக்கான வாய்ப்புகள், பாகப்பிரிவினைகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக சாதகமாக அமையும். மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று, அது அதிர்ஷ்டங்கிறது நேரம் நீங்கள் நினைக்கிற லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் விழுகிறது அதிர்ஷ்டம் இல்லை. ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது, ஒரு துன்பத்திலேருந்து வெளியே வர்றது, காதல் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்தால் அதுலேருந்து வெளியே வர்றது, நீண்ட நாளாக குழந்தைகள் இல்லைன்னா அதுலேருந்து வெளியே வர்றது, இதெல்லாமே அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் வரக்கூடிய சகல விஷயத்திலையும் மேலும் நன்மைகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு கொடுக்கல் வாங்கல், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிதாக திருமணம் வரன் தேடுபவர்கள் அது சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் இருப்பவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கி மனசு கொஞ்சம் தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிலையாக அமைதியாக இருக்க நன்மை. எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட முயற்சிக்கான வெற்றி, தொழிலில் முன்னேற்றம், குழந்தைகள் கிடைக்கிறதுக்கான ஏதோ ஒரு முயற்சி சிகிச்சைகளை செய்ய இருந்தீங்கன்னா அதுக்கு இன்றைக்குரிய நாளாக இருக்கிறது. தம்பி தங்கைகள் மூலியமாக நன்மைகள் நடக்கும். அவர்களுக்கு அவடுக வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை மேலும் பயன்படுத்திக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் நன்மையை தரும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாளில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப அங்கத்திற்கு யாராக இருக்கலாம், தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, கணவன் மனைவி, குழந்தைகள், சகோதர சகோதரிகள், இப்படி யாராவது இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கை அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக பேச்சுவார்த்தைகள், உங்களுக்கு வாக்குவாதங்கள் வரலாம். வார்த்தைகள் அந்த மாதிரி விஷயங்களில் உங்களோட வார்த்தைகளை கவனம் தேவை. அதே மாதிரி செலவுகள், தேவையற்ற உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட், களியாட்டங்கள், கொண்டாட்டத்துக்கு கையில் இருக்க கொண்டு போய் காசு செலவழிக்கிற இந்த மாதிரி வேலைகள்லாம் இன்றைக்கு வேண்டாம். அமைதியாக இருந்துட்டு போயிருங்க. செலவுக்கு கொஞ்சம் வெளியே போகாமல் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக இருக்கும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் இன்றைக்கு பார்க்க வேண்டியது உங்களை பற்றி இது பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கு அமைதியாகவும் தியானமாகவும் ஒரு தியானம் பண்ணுற நிலைமைக்கு இருந்தீங்கன்னா உங்களை மனதை அமைதியாக வச்சுக்கொள்ளக்கூடிய இடங்கள் கோயில், பூங்காக்கள், நீர்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு போங்க. ஏன்னா நீங்கள் குழம்புறனால உங்களுடைய தாயினுடைய மன வருத்தங்கள், அவங்களோட உடல் மனநிலைகள் பாதிப்பு இதுகெல்லாம் ஏற்பதுக்கான வாய்ப்பு, கணவன் மனைவி இடையத்துக்கு இடையில சில கருத்து முரண்பாடுகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த நாளில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து உங்களை பார்த்துக்கணும். நீங்கள் முதல்ல அமைதியாக இருக்கணும். அப்போ இந்த அமைதியாக இருக்கிறதுக்கு முதல்ல இன்றைக்கு நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனைகள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த நற்சிந்தனையில் வாழ்க்கை தத்துவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நாம் இனி தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வாழ்க்கை தத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் இந்த வாழ்க்கை தத்துவம் நம்மளுக்கு தேவை அப்படின்றது, ஒரு வாகனம் இருக்குது. அந்த வாகனத்தை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு பயணம் போக போகிறோம். அது எந்த வாகனமாக இருக்கலாம், இருசக்கர வண்டி, முச்சக்கர வண்டி, நாச்சக்கர வண்டி, சொகுசு வண்டி, ஏதோ ஒன்று இருக்குது. அந்த வாகனத்தை நம்ம பயணிக்கும்போது, பயணிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வாகனத்தில் 4 சக்கரங்களில் ஒரு சக்கரத்தில் காற்று குறைவாக இருக்குது. அதுக்கு ஸ்டெப்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு சக்கரத்தில் வந்து ஆல்ரெடி அது வந்து பச் அப்படிங்கிற ஓட்டை இருக்குது. அப்போ அதை சரி செஞ்சு வச்சுக்கணும். பிரேக் அப்படிங்கிற நிறுத்தக்கூடிய இது வந்து அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதை சரி செய்து வச்சுக்கணும். இப்படி அந்த வாகனம் பற்றி முழுமையாக நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா எல்லாத்தையும் சரி செய்து கொண்டு நம்ம அந்த பயணத்தை வெற்றிகரமாக நடக்கும். அதே மாதிரி தான் அந்த வாழ்க்கை தத்துவங்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம தெளிவாக செய்துக்கிட்டு சில விஷயங்களை கடைப்பிடிக்கிறது மூலியமாக எங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை அடைய முடியும். இனி வர்ற காலங்களில் இந்த வாழ்க்கை தத்துவங்களை பற்றி உங்களுக்கு தொடர்ந்து நான் எடுக்க போகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.